மற்றும் நம்ம அந்த மத்திய சங்கத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிற சிஐடியினுடைய மாவட்ட தலைவர் திரு கலைஞர் அவர்களே, யூனியன் மத்திய அமைப்பினுடைய மாவட்ட நிர்வாகிகள் அருமைத்தோழர் சாமன் அவர்களே, குணசேகரன் அவர்களே, பரிமளா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அனைத்து தொழிற்சங்கத்தின் சார்பிலே புரட்சிகரமான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்றிய அரசாங்கத்தினுடைய இந்த மக்கள் விரோத நடவடிக்கை கண்டித்து கடந்த 10ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரை நாடு முழுவதும் இந்த கொள்கை பிரச்சாரத்தை நம்ம நடத்தி கொண்டிருக்கிறோம். வரக்கூடிய காலங்களில் நம்முடைய மத்திய தொழிற்சங்கங்கள் ஒரு தேசம் தழுவிய பொது வேலை நிறுத்தத்தை அறிவிக்க இருக்கிறார்கள். அந்த வேலை நிறுத்தத்தில் ஒரு வலுவான பங்களிப்பை தமிழ்நாட்டிலிருந்து நம்ம செலுத்த வேண்டும் என்று நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த பிரச்சாரத்தை நம்ம நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் மோடி அரசாங்கத்தினுடைய இந்த மக்கள் விரோத நடவடிக்கையை எதிர்த்து ஒரு வலுவான போராட்டத்தை தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு பக்கம் அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் அது அந்த நோக்கத்தோடு நம்ம தொழிலாளர்களும் ஒரு வலுவான போராட்டத்தை மோடி அரசாங்கத்திற்கு எதிராக நம்ம நடத்த வேண்டிய அந்த தருணத்தில் நாம் இருக்கிறோம். ஆகவே வரக்கூடிய அந்த பொது வேலை நிறுத்தத்திலே நாம் எல்லோரும் திரளாக வலுவாக நம்ம பங்கேற்போம். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒன்றிய அரசாங்கம்.